காதல் காதல் காதல்.
எங்கேயும் காதல்.
என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
இப்பவும் நீங்க முட்டாள்தனமான வேலைதாம்மா பாக்குறீங்க.
இப்பவும் நான் முட்டாள்தனமான வேலையா மாமா பண்ணியிருக்கேன்? அப்படியா உங்களுக்கு தெரியுது? எங்க என்னங்க ஆச்சு? அங்க அவங்க என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க.
டேய் தங்கப்பிள்ளை, உங்களை உள்ள அம்மா கூட தானே இருக்க சொன்னேன்.
இங்க இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும்போது நான் எப்படிங்க உள்ள உட்கார்ந்திருக்க முடியும்?
டேய் சொன்னா கேளுங்க, அக்காவும் அம்மாவும் உள்ளதானே இருக்காங்க, நீங்கள் அங்க போய் இருங்க போங்க.
ஏங்க அவங்க மேடையில என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்கங்க. அக்கா, பரசுராம் சார் அவங்க கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு
மைனி, அதுக்கு இவ அந்த சுப்புவை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றா மைனி.
என்ன கொழுந்தனாரே இது? ரெண்டு பேரும் இப்படி ஆரம்பத்துல இருந்தே மாத்தி மாத்தி குழப்பம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. வெண்ணிலா, இதுக்காகவா நீ இத்தனை வருஷம் காத்திருந்த? நான் வேற என்னக்கா செய்யறது? என்னால வந்த பிரச்சனை என்னால முடியட்டும்னு நினைச்சேன். இதுக்கு நீ என் வீட்டுக்காரர் சொன்னப்பவே உன் காதலை விட்டு கொடுத்துட்டு விலகி இருந்திருக்கலாம்ல வெண்ணிலா. தப்பு தான்க்கா, தப்பு தான். நான் பண்ணது எல்லாமே தப்பு தான். அது இப்பதான் எனக்கு புரியுது. நான் பண்ண தப்ப நானே சரி பண்ணிடுறேன்க்கா. சொல்லுங்க மாமா, நான் பண்ணது முட்டாள்தனமாவா தெரியுது?
டேய்
உள்ள போறேங்க.
டேய் மைனி கூட போறேன் ப்ரோ.
மாமா.
என்னம்மா?
நான் பண்ணது முட்டாள்தனமா உங்களுக்கு தெரிஞ்சா என்னை மன்னிச்சிருங்க மாமா. ஆனா முத்துவை ஸ்டேஷன் போக விடாம பண்ணணும்னா அதுக்கு இதை தவிர வேற வழி இல்லை. முத்து எதுக்காக விக்னேஷ் அடிச்சாருங்கிற உண்மையவும் சொல்ல வேண்டாங்கிறீங்க. அப்போ நான் வேற என்னதான் பண்றது? நீங்களும் அது என்னன்னு கூட கேட்க மாட்டேங்கிறீங்க.
நீங்க ரெண்டு பேரும் மாறி மாறி இவ்வளவு பேசுறப்ப என்ன நடந்திருக்கும்னு கூட யூகிக்க முடியாத முட்டாள் இல்லைனா.
விக்னேஷ் என்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணாரு மாமா. அதை அவங்க அப்பா கிட்ட சொன்னா அவருக்கு தான் மகன் மேல இருக்கிற தப்பு தெரியும்ல. அப்போ முத்து மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குவார்ல. இந்த விஷயத்த எல்லார்கிட்டையும் கூட சொல்ல வேண்டாம், விக்னேஷ் அவங்க அப்பா கிட்ட மட்டுமாவது சொல்லலாம்ல.
சொல்லலாம், சொல்லியிருக்கணும். எப்ப சொல்லியிருக்கணும்? அந்த விஷயம் நடந்த உடனே சொல்லி இருந்திருக்கணும். ஒண்ணு அவர்கிட்ட சொல்லி இருந்திருக்கணும், இல்லைன்னா என்கிட்ட சொல்லி இருந்திருக்கணும். இல்ல என் தம்பி அவனை அடிச்சிருக்கானே அந்த இடத்துலயே வச்சாவது அடிச்சிருந்திருக்கணும். தனியா கூட்டிட்டு போய் அடிச்சது ரொம்ப பெரிய தப்பு. இது ப்ரீ பிளான் மர்டர் அட்டெம்ப்ட்.
என்ன மாமா நீங்களும் இப்படி சொல்றீங்க?
வேற எப்படி சொல்றது? உங்ககிட்ட போன் இருக்குல்ல, அவசரத்துக்கு பேசுறதுக்கு தானே அதை வாங்கி கொடுத்தேன். அதை தவிர அவசியம் இல்லாதப்ப எத்தனை தடவை யூஸ் பண்ணியிருக்கீங்க. இப்ப இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னதும் ஒரு போன் போட்டு என்கிட்ட சொல்றதுக்கு என்ன? இப்ப வந்து எல்லார்கிட்டையும் சொல்லுங்க, விக்னேஷ்க்கு அப்பா கிட்ட சொல்லுங்கன்னா இதை எப்படி அவங்க ஏத்துக்குவாங்க? இப்ப வந்துகிட்டு உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்கல்ல, இத நீங்க அப்ப நினைச்சிருக்கணும். அப்ப சொல்லியிருந்தா தப்பு நம்ம மேல இருந்திருக்காது, தைரியமா முன்னாடி போய் நம்ம நின்று இருந்திருக்கலாம். இப்ப எப்படி நிக்க முடியும்? தப்பு பண்ணது என் தம்பி தான், அதுக்காக தப்பு தப்பு இல்லைன்னு ஆயிடாது. இப்போ விக்கி ரொம்ப சீரியஸான நிலைமையில இருக்கானா. இப்ப போய் நீங்க விக்னேஷ் அவங்க அப்பா கிட்ட என்ன சொன்னாலும் அவர் காதுலயே வாங்க மாட்டாரு.
அப்போ முத்துவ ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிருவாங்கல்ல?
போனா அப்படியே விட்டுருவோமா? ஏன் பெயில் எடுக்க மாட்டோமா?
அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா நம்ம குடும்பத்தோட மரியாதை என்ன ஆகுறது மாமா?
அடடா வரே வா, அது இப்பதான் தெரியுதா? அவன் எங்களை எல்லாம் விட்டுட்டு பூ வைக்க வரும்போது வீட்டுல எல்லாரையும் கூட்டிட்டு வாங்கன்னு திருப்பி அனுப்பிச்சிருந்திருக்கணும். முட்டாள்தனம் முட்டாள்தனம், ஆரம்பத்துல இருந்து பண்ண எல்லா வேலையுமே முட்டாள்தனம்.
மாமா என்ன மாமா, அன்னைக்கு எனக்கு சாதகமா பேசுனீங்க உங்க வீட்டுல வச்சு நான் பேசினப்போ.
நான் வேற என்ன பண்றது? நான் அன்னைக்கு இறங்கி வரலன்னு அவன் கொஞ்சமும் இறங்கி வந்திருக்க மாட்டான். ஓ, உங்களுக்கு இன்னமும் நினப்பு அவனை அடக்கி வச்சுட்டோன்னு, அப்படித்தானே?
இல்லையா?
அவனை நீங்க அடக்கி வைக்கல, நான் அடக்கி வச்சிருக்கேன். வெண்ணிலாவை ஏதாவது சின்ன விஷயத்துல கஷ்டப்படுத்தினா கூட மைனியை கூட்டிட்டு கண்காணாத இடத்துக்கு போயிருவேன், எங்கேயுமே தேடவே முடியாது, அண்ணன்னு ஒருத்தன் இருக்கிறதே மறந்துருன்னு சொல்லி வச்சிருக்கேன். அந்த வார்த்தையை நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவன் கொஞ்சம் நிதானத்துக்கு வந்தான். அதுக்கப்புறம் தான் உங்களை பத்தியும் உங்க காதலை பத்தியும் அவனுக்கு கொஞ்சமாவது புரியுற அளவுக்கு எடுத்து சொன்னேன். அதுக்கப்புறம் தான் துரை இந்த அளவுக்கு இறங்கி வந்திருக்காரு. இப்படி நீங்க அவன் மேல வச்சிருக்கிற காதலையும் அவன் உங்க மேல வச்சிருக்கிற காதலையும் அவனுக்கு நான் எடுத்து சொல்லி புரிய வைக்க கூடாது, அது அவனுக்கு தன்னால புரியணுங்கிறதுக்காக தான் உங்களை விலகி இருக்க சொன்னேன். கேட்டீங்களா ஏதாவது ஒரு வார்த்தை? இப்ப இவ்வளவு தூரம் வந்து இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் நான் முத்துவை விட்டு கொடுக்குறேன்னு சொல்றதுக்கு அப்ப விட்டு கொடுத்துருந்துருக்கணும். ஒரு மாசம் கூட நீங்க இல்லாம அவனால தாக்கு பிடிச்சிருந்திருக்க முடியாது. கதறிக்கிட்டு வந்து காலில் விழுந்திருந்திருப்பான் கல்யாணம் பண்ணி வையின்னு. இதுல காதுல தேன் வடிகிற அளவுக்கு அன்னைக்கு வீட்டுக்கு வந்து என்ன பேச்சு? என் தம்பி இல்லைன்னா நான் சிரிக்க மாட்டேனா, நான் சிரிக்கலைன்னா இந்த குடும்பமே சிரிக்காதான், அப்பப்பா எல்லாம் தெரியும் உங்களுக்கு. ஆமா, என் தம்பி இல்லைன்னா நான் கஷ்டப்படதான் செய்வேன். ஆனா இப்போ என்னாச்சு? அன்னைக்கு விட்டுருந்தா ஒரு மாசமோ 2 மாசமோ, ஏன் ஒரு வருஷம் கூட ஆகலாம், 2 வருஷம் கூட ஆகலாம், திரும்பி வந்திருந்திருப்பான், கல்யாணம் முடிஞ்சிருந்திருக்கும், நேரம் சந்தோஷமா இருந்திருக்கலாம் எல்லாரும். ஆனா இப்போ என்ன ஆச்சு? எப்போ பாரு என்ன சொன்னாலும் முத்துவை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நல்லா தெரியும். என்ன தெரியும் உங்களுக்கு அவனை பத்தி? ஒன்னும் தெரியாது.
தெரியும் மாமா, அப்படியே தெரியலைனாலும் பரவாயில்ல, அவர் எப்படி இருந்தாலும் நான் அப்படியே ஏத்துக்குவேன்.
ஆஹா, ஏத்துக்கிட்டு ஏத்துக்கிட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு ஒருத்தர் காலில் போய் விழுந்தீங்களே, அதே மாதிரி தினமும் யார் காலிலையாவது போய் நீங்க விழ வேண்டியதா இருக்கும். ரெடியா?
நான் அவன் கூட பிறந்தவன் சொல்றேன், அவன் நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாதுன்னு கொஞ்சம் கூட காதுல வாங்குறது இல்ல.
நீங்க கூட விக்னேஷ் அப்பா காலில் விழ போனீங்கல்ல மாமா உங்க தம்பிக்காக.
நான் ஒரு ஆம்பளமா என் தம்பிக்காக ஒருத்தர் காலில் போய் விழுறேன். அதுவும் அவர் யாரு? என் மாமாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, எங்க அப்பாவுக்கும் ஃப்ரெண்டு. அதனால அது எனக்கு பெருசா தெரியல. ஆனா நீங்க தினமும் ஒரு ஒருத்தர் காலிலையா போய் விழ வேண்டியதா இருக்கும். ஒரு பொண்ணு, உங்களுக்கு சம்மதமா இது? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், உங்களுக்கு கொஞ்சமாவது சென்ஸ் இருக்கா இல்லையா? என் தம்பி என் மேல எவ்வளவு பாசமா இருக்கான், எவ்வளவு மரியாதையா இருக்கான். அப்படி இருக்கிற என்னை விட்டுட்டு அவன் இத்தனை வருஷமா அமெரிக்காவுல தனியா இருக்கான்னா அதுக்கு என்ன காரணம்னு கூட யோசிக்க மாட்டீங்க. கேட்டா எல்லாம் எனக்கு தெரியும், எப்படி இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவேன். என்னத்த அட்ஜஸ்ட் பண்ணிக்குவீங்க? கல்யாணம் முடியிற வரைக்கும் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மாசம் வரைக்கும் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு குழந்தை வரும். பிறக்கிறது பெண் குழந்தையா இருந்தா அதை விட கஷ்டம் அது. அந்த பிள்ளையோட போய் ஒவ்வொருத்தன் காலையா விழுந்துட்டு இருப்பீங்களா, என் வீட்டுக்காரரை விட்டுருங்க, என் வீட்டுக்காரரை விட்டுருங்கன்னு? என் தம்பியை பத்தி நான் இவ்வளவு சொல்றேன்னா உங்களோட வாழ்க்கை எவ்வளவு முக்கியங்கிறத நான் யோசிக்கிறேன். அந்த அக்கறை உங்களுக்கே இருக்க மாட்டேங்குது.
அவர் கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டே வர்றாருல மாமா.
ஒரு குடிகாரன் கூட தான் சொல்லுவான், நாளைக்குல இருந்து சத்தியமா குடிக்க மாட்டேன், இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் குடிச்சுக்கிறேன்னு. ஆனா நாளைக்குங்கிறது வந்துகிட்டே தான் இருக்கும், அதுக்கு ஒரு முடிவே கிடையாது. அதே மாதிரிதான் என் தம்பியும், இனிமே இந்த தப்ப நான் பண்ணவே மாட்டேன் ப்ரோம்பான். மறுநாளே எவனையாவது அடிச்சுட்டு வந்து நிப்பான். இவனுக்கெல்லாம் பொட்டுல அடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கணும். அப்படி நடந்தாதான் திருந்துவான். அதை எங்க நடக்க விடுறீங்க? அவனுக்கு உங்களை அவ்வளவு பிடிச்சிருக்குன்னு சொல்றேன். நீங்க மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருந்து அவனை விலக்கி ஒதுக்கி வச்சிருந்தா, தன் மனசுக்கு பிடிச்ச பொண்ணு தன்னை வேண்டான்னு சொல்லிருச்சுங்கிற ஒரே காரணத்துக்காக அவன் அவனோட ஈகோ, கோபம், முரட்டுத்தனம், திமிரு அத்தனையும் ஒழிச்சிட்டு உங்களுக்காக வந்து நின்றுருந்திருப்பான். சரி, இப்பவாவது கொஞ்சம் அமைதியா இருங்க அமைதியா இருங்கன்னு எத்தனை தடவை சொல்லிக்கிட்டு இருந்தேன் அங்க வச்சு. அப்புறமும் தான் மறுபடியும் காரியத்தை கெடுத்துட்டு வந்து நிக்கிறீங்க. ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் அந்த அரவிந்த் கிட்ட நான் பேசிட்டு வர்றதுக்குள்ள காரியத்தை இப்படி கெடுத்து வச்சிருக்கீங்க. இவ்வளவு புத்திசாலித்தனமா நீங்க இருந்தீங்கன்னா எப்படி என் தம்பியை அடக்கி வழிக்கு கொண்டு வருவீங்க?
உங்க அளவுக்கு எதையும் யோசிச்சு செய்ய தெரியல மாமா.
ஆமா, என்ன அளவுக்கு யோசிக்க முடியல. இந்த என்னையவே ஏமாத்தி இருக்கான். அவனை அடிச்சு போட்டு வந்து நேத்துல இருந்து என் கூட ஒண்ணுமே தெரியாத மாதிரி சுத்திக்கிட்டு இருந்திருக்கான். நான் கூட நம்பிட்டேன். அப்போ நீங்க எல்லாம் எப்படின்னு யோசிச்சுக்கோங்க.
மாமா இவ்வளவு சொல்றீங்க, உங்களால கூட அவரை வழிக்கு கொண்டு வர முடியலையா?
ஏன் அவனை அவன் போக்குல விட்டு வழிக்கு கொண்டு வந்து தானே வச்சிருக்கேன்.
நானும் உங்களை மாதிரியே தான் மாமா இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எது அந்த வீட்டு வாசல்ல வச்சு உக்கி போட வச்சது தானே கேள்விப்பட்டேன். அது அவங்கிட்டே போய் சொல்ல கண்டமா? அது அவனுக்கு எப்படி இருக்கும்? நல்லா கொம்பு சீவி விடுற மாதிரி இருக்கும். ஒரு பட்டாம்பூச்சியை பிடிக்கணும்னா கூட அமைதியா சத்தம் காட்டாம போய் பக்குவமா பிடிக்கணும். உங்களுக்கு அந்த பக்குவமும் இல்ல, அவன் பட்டாம்பூச்சியும் இல்ல.
இல்ல மாமா,
நான் இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமும் இல்ல மாமா எனக்கு முத்துவ பத்தி நல்லா தெரியுங்கிற வார்த்தை மட்டும் வாயில இருந்து வந்தது.
அதைத்தான் சொல்ல வந்தேன்.
அதான் தெரியும், அவன் விக்னேஷ் அடிச்ச அடியை மட்டும் நீங்க பாத்திருந்திருக்கணும். அதுக்கப்புறம் இப்படி பேசவே மாட்டீங்க.
அப்ப நீங்க பாத்தீங்களா மாமா?
பாத்துருக்கனாவா? வாங்கவே செஞ்சிருக்கேன்.
என்ன மாமா?
அடே பெரியவனே!
அக்கா!
ஏம்மா என்னம்மா ஆச்சு? ஏம்மா பேசவே மாட்டேங்கிற? எம்மா எம்மா!
அத்தே அத்தே!
எம்மா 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 என்னன்னு கேளுமா. ஐயோ அடே பெரியவனே!
எம்மா எம்மா, ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே.
அக்கா அக்கா, என்னக்கா ஆச்சு? எதுக்கு கூப்பிட்ட? அம்மா ஏன் இப்படி இருக்காங்க? ஏமா ஏமா!
அப்பதை விடிச்சு இப்படி தாண்டா உக்காந்துருக்காங்க. நானும் கவனிக்கல. இப்ப திடீர்னு கூப்பிட்டு பார்த்தேன், என்னன்னே கேட்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப நேரமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
அம்மா அம்மா இங்க பாருங்க. அம்மா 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 இங்க பாருங்களேன். அம்மா
ரொம்ப நேரமா இப்படி தாண்டா உக்காந்துருக்காங்க.
அம்மா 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 என்னம்மா ஆச்சு? அம்மா அம்மா இங்க பாருங்கம்மா. இப்ப என்னம்மா ஆச்சு? எதுக்கு இப்படி உட்கார்ந்துருக்கீங்க?
சின்னவனை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போக போறாங்கன்னு தெரிஞ்சு இப்படி இடிஞ்சு போய் உக்காந்ததுடா. அதுக்கப்புறம் இந்த மலர் அவங்க அம்மா வந்து வெண்ணிலா பிள்ளை ஏதோ கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டாலாம்ல, அந்த சுப்பு பையில கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டாலாம்ல, அதை வந்து சொன்னாங்க. அதுல இருந்து இப்படி தாண்டா உக்காந்துருக்கு.
அம்மா தைரியமா இருங்கம்மா, நான் பாத்துக்கிறேன்.
ஏய்யா பிள்ளை, நம்ம குடும்பத்துக்கு மட்டும் ஏய்யா இப்படி சோதனைக்கு மேல சோதனையா வருது? என்னையா?
எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குமா. நமக்கு வர்றது மட்டும்தான் நமக்கு தெரியுது. மத்தவங்க வீட்ல எல்லாம் என்ன பிரச்சனை நடக்குது நம்ம போய் பாத்துக்கிட்டா இருக்கோம்.
நமக்கு மட்டும் பிரச்சனை தேடி தேடி வருதியா?
யாருக்குமே பிரச்சனை தேடி வர்றது இல்லம்மா, நம்மளாதான் பிரச்சனையை தேடிக்கிறோம். தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னு அன்னைக்கே கணியன் பூங்குன்றனார் பாடி வச்சிருக்காரு. அதை புறநானூறுலயும் சேர்த்திருக்காங்க. இதெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தது எங்க அம்மா. அம்மா, எங்க அம்மாவை எங்க காணோம்?
இந்த தானையா இருக்கேன்.
இருக்கீங்க, ஆனா இது எங்க அம்மா இல்லையே. அறியாத வயசுல எதுவுமே புரியாம ஒன்னும் தெரியாம கலங்கி நான் என்னப்போ எனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்து என்னை ஆளாக்கி விட்டது எங்க அம்மா. இப்ப அவங்கள எங்க காணோம்?
இருக்கேன் பிள்ளை, அம்மா இருக்கேன். அம்மா தைரியமா இருப்பேன். இப்ப இந்த பிரச்சனையை எப்படியா சமாளிக்கிறது? பரசன்னே நம்ம என்ன சொன்னாலும் கேட்குற நிலைமையில இல்லை இல்லையா?
ஆமாம்மா, கேக்குற நிலைமையில அவரும் இல்ல, எதையும் எடுத்து சொல்ற நிலைமையில நம்மளும் இப்ப இல்ல. ஏன்னா தப்ப நம்ம பக்கம் வச்சுக்கிட்டு நம்ம போய் எதுவும் பேசவும் முடியாது. ஆனா பரசுராம் சார் ஊர்லயும் பெரிய மனுஷனா இருக்காரு, கோயில்லயும் முக்கிய பொறுப்புல இருக்காரு. நம்மெல்லாம் ஓட்டு போட்டு தானே அவரை கோயில் நிர்வாகத்துல உட்கார வச்சிருக்கோம். இப்ப இந்த மாதிரி தப்பு பண்ணா அவருக்கு அந்த பதவி இருக்காது. அந்த ஒரு விஷயத்துக்காவது அவர் பயப்படுவாரு. மரியாதைக்கு பயப்படுற ஆளு தானம்மா அவரு. இப்பவுமே இந்த வேலையை அதுக்காக தானே பண்ணிக்கிட்டு இருக்காரு. நான் பாத்துக்கிறேன் என்னம்மா.
ஆமா இல்ல, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுனா பதவியில இருக்க முடியாதுல்ல, தூக்கிடுவாங்கல்ல. அப்ப அதுக்காகவாது அவர் சொல்றதை கேட்பார் இல்லையா? ஆமாய்யா, இப்பத்தே எனக்கே கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. பாத்துக்கய்யா பிள்ளை.
நான் பாத்துக்கிறேம்மா, தைரியமா இருங்க. தம்பியை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போனாலும் பின்னாடியே போய் பெயில் எடுத்துட்டு வந்துடலாம். அப்புறம் பரசுராம் சார்கிட்ட இதையெல்லாம் சொல்லலாம், அவர் அதெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டாரு. சரி, மலரும் தம்பியும் எங்க? இங்கே தானே வந்தாங்க?
அவ எங்கடா இங்க வந்தா?
அவ மாடியில மணமேடைக்கு பக்கத்துல இருக்கா மாப்ள.
இங்கே வர்றதா தானே சொல்லிட்டு வந்தாங்க ரெண்டு பேரும். சரி, நான் போய் என்னன்னு பாக்குறேன்.
இந்த நானும் வரேன் பிள்ளை.
வேண்டாம்மா, நீங்க இங்கேயே இருங்க. மச்சான், நீங்க கொஞ்சம் அம்மா கூட இருந்து பாத்துக்கோங்க மச்சான். நான் இங்கேயே இருந்து பாத்துக்கிறேன் மாப்பிள்ள.
வெண்ணிலாப்பா, நீங்க பண்றது உங்களுக்கு கொஞ்சமாவது சரியா தெரியுதா? பரிசத்தை எங்க வீட்டு பிள்ளைக்கு போட்டுட்டு இப்படி கல்யாணம் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டு திடீர்னு வேற ஒருத்தருக்கு தட்டு மாத்த போறீங்க.
நான் என்னடா தாயி பண்ணேன்? எல்லாம் தான் அவளோட தாய்மாமன் பண்ண வேலைதான்.
நீங்க தானே வெண்ணிலாவை பெத்தவரு, அப்ப நீங்க தான் பேசணும்.
பேசுற நிலைமையில நான் இல்லைலடா தாயி.
ஏய் இந்தா மலரு, பேசாம உள்ள போ. இப்ப நீ எதுக்கு சபையில வந்து நின்னு பேசிக்கிட்டு இருக்க?
ஏன்னே நான் பேசுனா என்ன?
மாப்பிள்ளை எங்க?
அவர் தான் இருக்காரு.
அவர் வந்து பேசுவாரு, நீ போ உள்ள போ. உங்க மைனியெல்லாம் உள்ளதானே உட்காந்துருக்கா, உனக்கு மட்டும் என்ன? போ உள்ள.
ஏன் நான் கேட்க கூடாதா? நான் அந்த வீட்டு மருமக, எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. என் கொழுந்தனாருக்காக நான் கேட்பேன். ஏன் எல்லா வேலையும் என் வீட்டுக்காரர் தான் பார்க்கணுமா?
ஆம்பளைங்க இத்தனை பேர் பேசிக்கிட்டு இருக்கிற சபையில உனக்கு என்ன வேலைன்னு தான் கேக்குறேன். போ உள்ள பேசாம.
போங்கண்ணே. ஏனே, உங்க வீட்டு பிள்ளையா இருந்தா இப்படி எல்லாம் செய்வீங்களாண்ணே? ஒருத்தருக்கு பரிசம் போட்டுட்டு கல்யாணம் வரைக்கும் வந்துட்டு இப்படி இன்னொருத்தருக்கு தட்டு மாத்தினா என்னண்ணே அர்த்தம்?
இங்க பாருமா, உங்க வீட்டு பிள்ளை என்னமோ ரொம்ப ஒழுக்க சிகாமணி மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத.
ஏய் இங்க பாரு, என் மைனி ஏதாவது எதிர்த்து பேசுன.
கொழுந்தனாரே பேசாம சும்மா இருங்க. பண்ண வரைக்கும் போதும். நல்லவரோ கெட்டவரோ அதை பத்தி எல்லாம் பேச வரல. இங்க யாருதான் ஒழுங்கா இருக்காங்க? எல்லாம் தெரிஞ்சுதான் பொண்ணு வீட்டுல பூ வச்சு பரிசம் போட்டு இன்னைக்கு கல்யாணம் வரைக்கும் வந்து நின்றுருக்கு. இப்ப வந்துகிட்டு மாத்தினா என்ன அர்த்தம்?
இந்தாமா மலரு, நீ எங்க கிட்ட எகிரி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நாங்களா ஒண்ணும் இந்த முடிவு எடுக்கல. முடிவு எடுத்தது கல்யாண பொண்ணு. அங்க பேசு.
வெண்ணிலா, எல்லாம் உன்னாலதான் வெண்ணிலா.
உன் கொழுந்தேன் என் பிள்ளைய உசுறு போற அளவுக்கு அடிச்சிருக்கான். அதுக்கு நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், அரெஸ்ட் பண்ணியாச்சு, கூட்டிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல அந்த கல்யாண பொண்ணுதான் வந்து என் காலில் விழுந்தது. கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குங்க, நீங்க என்ன சொன்னாலும் கேக்குறேன்னு. இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு?
சரி, நீங்க பெரியவங்க, நியாயம் எல்லாம் தெரிஞ்சவங்க. நான் இப்போ ஒண்ணு உங்களை கேக்குறேன். இப்ப நீங்க என் குழந்தை மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து அவரை ஸ்டேஷன்ல தூக்கி உள்ள உட்கார வச்சுட்டா உங்க பிள்ளை சரியாயிருவாரா?
இல்ல அவர் அடிச்சதுதான் இல்லைன்னு ஆயிடுமா? இப்போ ஒரு கல்யாணத்தை நிறுத்துறதுனால உங்களுக்கு என்ன சந்தோஷம்?
அப்ப நீங்க தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, நாங்க எதையுமே கேட்க கூடாது. என் பிள்ளை நாளைக்கு செத்தே போனாலும் நீங்க கல்யாணத்தை பண்ணிட்டு சந்தோஷமா இருங்கன்னு நாங்க வாழ்த்திட்டு உட்காந்துருக்கணும், அப்படித்தானே?
ஏய் இந்தா மலரு, பேச தெரியாம ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காத. தப்பு உன் குழந்தை மேல இருக்கு. இப்படி அடிச்சா யாரா இருந்தாலும் கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் செய்வாங்க. தப்ப நம்ம பக்கம் வச்சுக்கிட்டு இப்படி எகிரி குதிச்சுக்கிட்டு இருக்க. நீ போ உள்ள, முதல்ல மாப்பிள்ள வந்து பேசட்டும். உன் குழந்தைங்கிறதுனால பண்ண தப்பு எல்லாமே இல்லைன்னு ஆயிடாது. நியாயம் எல்லாருக்கும் ஒண்ணுதான். முத்து தம்பி, நீங்க என்ன பண்ண தப்பு எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்படி ஒண்ணுமே தெரியாத மாதிரி நின்னுகிட்டு இருக்கீங்க. பொம்பளை பிள்ளைகளை வேற பேச விட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஏ மலரு, உள்ள போ.
வெண்ணிலா, எல்லாமே உன்னாலதான். உன்னை யாரு இப்படி தேவையில்லாம பேச சொன்னது?
அவர் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டார்ல முத்து.
இங்க வா. நீ என்னதையும் கத்துனாலும் கூப்பாடு போட்டாலும் உன் குழந்தை பண்ண தப்பு தப்பு இல்லைன்னு ஆயிடாது. எவ்வளவு பெரிய குற்றம் பண்ணியிருக்காரு தெரியுமா அவரு? இப்படி குடி போதையில கண்ணு மண்ணு தெரியாம அடிக்க கண்டமா யாரையாவது? அந்த பையனுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னு வச்சுக்கோ, உன் குழந்தை நிலைமை அவ்வளவுதான்.
என் கொழுந்தனாருக்கு குடிப்பழக்கமே கிடையாது. அவர் தான் சொல்றாருன்னா நீங்கள் அதை நம்பிக்கிட்டு இருக்கீங்க.
அவர் தானே சொன்னாரு.
அதான் சொல்றேன், எனக்கு தெரியும் என் கொழுந்தனார் எப்படின்னு. அதனாலதான் அவருக்கு சப்போர்ட்டா பேசிக்கிட்டு இருக்கேன். தப்பு பண்ணியிருக்காரு தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த தப்பு பண்ணதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அதுதான் என்னன்னு எனக்கும் தெரியல. இங்க பாருங்கண்ணே, அந்த விக்கியும் ஒன்றும் லேசுப்பட்ட ஆளு கிடையாது. அவன் என்ன பண்ணானோ என் கொழுந்தனாரு அதுக்காக இப்படி அடிச்சிருக்காரோ அது யாருக்கும் தெரியல. கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதுக்காக என் கொழுந்தனாரை ஸ்டேஷன்ல தூக்கி உட்கார வைக்கிறது ஓகே, இந்த கல்யாணத்தை நிறுத்துறது கூட ஓகே. அதுக்காக அவரை கட்டிக்க இருந்த பொண்ணை இன்னொருத்தருக்கு கட்டி வைக்கணும்னு போனா இதுல எந்த வகையில நியாயம் இருக்கு நீங்களே சொல்லுங்க.
ஏண்டா சுப்பு, ஒரு பொம்பளை பிள்ளை இவ்வளவு பேசுது, உங்க அப்பா கிட்ட நீ கொஞ்சம் எடுத்து பேசுடா.
நான் என்னடா பேச,
அந்த பொண்ணை உன் தம்பி லவ் பண்றான்டா, அதனாலதான் இவ்வளவு பிரச்சனையுமே வந்திருக்கு. நீ பாட்டுக்கு இன்னைக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டேன்னா நாளைக்கு உன் தம்பி கண்ணு முழிச்சு வந்து கேட்டா என்னடா சொல்லுவ?
எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியலடா. எங்க அப்பா.
ஆனா உனக்கு கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணு கிடைச்சா போதும்னு தான் இருக்க போலடா. அது எந்த பொண்ணா இருந்தாலும் சரி, போக வேண்டியது என்ன பிடிச்சிருக்கான்னு கேட்க வேண்டியது, பிடிச்சிருக்குன்னு சொன்னா தாலி கட்டிட வேண்டியது போல. நல்லா வந்து சேர்ந்தடா.
அவர் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டார்ல முத்து, அதுக்காக தான் அப்படி சொன்னேன்.
ஓ, அப்போ கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டா நீ அந்த சுப்புவை கல்யாணம் பண்ணிக்குவ, அப்படிதானே?
வேற வழி, உங்களை போலீஸ் பிடிச்சிட்டு போகாம இருக்கணும்னா அதை தவிர வேற என்ன வழி இருக்கு? ஒன்னா உண்மையை சொல்லணும், அதை சொல்ல விட மாட்டேங்கிறீங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், சொன்னாலும் இவர் கேட்க மாட்டாருன்னு மாமா சொல்றாரு. அதுக்கு மேல நான் வேற என்ன செய்ய முடியும்? எல்லா தப்புக்கும் காரணம் நான் தானே, அதனால அதை நான் தானே சரி பண்ணணும். அதனால பேசாம இதை அப்படியே விட்டுருங்க முத்து, நான் சுப்புவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா அப்படியே செகுல கட்டி இருக்கிருவேன்.
இல்ல முத்து, நீங்களே பாத்தீங்கல்ல, மாமா விக்னேஷ் அவங்க அப்பா காலில் விழ போயிட்டாரு. அங்க அத்தை அவங்க அங்க இடிஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. எல்லாரையும் பாக்குறதுக்கு பாவமா இருக்கு. இந்த எல்லா பிரச்சனைக்கும் நான் தானே முத்து காரணம்.
நான் மட்டும் கொஞ்சம் அமைதியா பொறுமையா இருந்திருந்தேன்னா இவ்வளவு பிரச்சனையே வந்திருக்காதுல்ல.
இப்ப வந்த பிரச்சனை எல்லாம் நீ சுப்புவை கல்யாணம் பண்ணிக்கிறதுனால சரியா போயிரும்னு நான் நினைக்கிறேன். அப்போ என்னோட நிலைமை?
நீங்க தான் கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. நான் தானே உங்களை கட்டாயப்படுத்தி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிருக்கேன்.
இங்க பார், அதெல்லாம் நடந்து முடிஞ்ச விஷயம். இப்போ நீ என்னோட சொத்து. வேற எவனாவது உன்னை பார்த்தாலே என்ன கதி ஆனதுன்னு பாத்தீல. நீ மட்டும் சுப்புவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது வெண்ணிலா. நீ என்ன சொன்னாலும் தலையாட்டிக்கிட்டே இருப்பேன்னு பாத்தியா? நீ பேபி பேபின்னு கூப்பிடுறதுனால நான் பேபி எல்லாம் கிடையாது. மரியாதையா உன் தாய் மாமன்ட்டையும் விக்னேஷ் அப்பாட்டையும் சொல்லு, இந்த கல்யாணத்துல எனக்கு சம்மதம் இல்லைன்னு.
இப்ப சொன்னா கேட்பாங்களா?
சொல்லு, நீ தான் சொல்லணும், நான் சொல்ல முடியாது.
அண்ணாச்சி, இவங்க எல்லாரும் கசகசானதையும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நீங்க அந்த தட்டை எடுங்க, நம்ம மாத்திக்கிடுவோம்.
மாமா வேண்டாம்.
வேண்டாமா? வேண்டாமா? என்னம்மா சொல்ற?
இல்லைண்ணா எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்.
என்ன நீ உங்க அப்பன மாதிரியே நினைச்சு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்க? நேரத்துக்கு ஒரு பேச்சு. நீ ஏத்தானமா வந்து காலில் விழுந்த?
நான் தான் சொன்னேன், இப்பவும் நான் தான் சொல்றேன், இந்த கல்யாணம் வேண்டாம் எனக்கு.
இந்தா வெண்ணிலா, என்ன பெரிய மனுஷன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசிக்கிட்டு இருக்க. போ பேசாம அந்த பக்கம்.
ஹலோ, அவ தான் சொல்றல்ல கல்யாணம் வேண்டான்னு, பேசாம போங்க.
நீ வாய மூடியா? நீ எல்லாம் ஒரு மனுஷன், நீ எல்லாம் ஒரு மாப்பிள்ளைன்னு சொல்லி பார்த்து வச்சிருக்காங்க பாரு. ஒரு மரியாதை தெரியறது இல்ல, ஒன்னும் தெரியறது இல்ல. கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்கிக்கிறோன்னதும் என்ன அப்படியே பேச்சு துள்ளுது. இவ்வளவு நேரம் இருந்த இருப்பு என்ன, இப்ப தாவர தாவென்ன?
உங்களை கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்லி நான் உங்ககிட்ட கேட்டேனா? கேட்டேனா?
இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இவனை இந்நேரம் ஸ்டேஷனுக்குள்ள தள்ளி உட்கார வச்சிருந்திருக்கணும். இந்த பிள்ளை பேச்ச கேட்டு நான் கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்குறேன்னு சொன்னேன் பத்தியா, அதுதான் நான் பண்ண தப்பு. சின்ன பிள்ளைய இல்லாம வீடு வந்து சேராதுங்கிறது சரியாதான் இருக்கு. நேரத்துக்கு ஒரு பேச்சு, நேரத்துக்கு ஒரு பேச்சு. சே வெண்ணிலா, இப்படி சபையில எல்லாரும் முன்னாடி ஏன் இப்படி குடும்ப மானத்தை வாங்குற?
இங்க பாருங்க, அவளை அதட்டி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
நீ வாய மூடுன்னு சொல்லிட்டேன். நீ எல்லாம் பேசுறதுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லாதவன். போ அந்த பக்கம். அண்ணாச்சி, அவ கிடக்குறான், இவன் கிடக்குறான். நான் சொன்னா சொன்னதுதான். உங்க மூத்த பிள்ளைக்கு என் அக்கா மகளை கட்டி கொடுக்கறதுக்கு நான் மனப்பூர்வமா சம்மதிக்கிறேன். தாய் மாமன் என்ன மீறி எவன் வர்றான்னு நானும் பாக்குறேன்.
மாமா வேண்டாம் மாமா.
நீ வாய மூடிட்டு அந்த பக்கம் போயிருன்னு சொல்லிட்டேன்.
யோ, இறங்கியா கீழே?
ஏய் என்னடா
நீ இறங்கியா?
குழந்தனரே கொஞ்சம் அமைதியா பேசுங்க.
என்ன என்ன சண்டியர்த்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க? பெரிய சண்டியர்னு நினைப்போ?
ஆமா, சண்டியர் தான். இப்ப என்னங்கிற?
உன் சண்டியர்த்தனத்தை எல்லாம் வேற எங்கேயாவது போய் காட்டு, அதையெல்லாம் என்கிட்ட காட்டாத. நான் உனக்கும் பெரிய சண்டியரு. நீ ஒரு குடிகாரன், கொலகாரன். என் வீட்டு பொண்ணு உனக்கு கட்டி கொடுப்பனாடா?
ஐயோ மாமா,
நீ வாயை மூடிட்டு அந்த பக்கம் போயிருன்னு சொல்லிட்டேன். எனக்கெல்லாம் ஆரம்பத்துல இருந்தே இவனை சுத்தமா பிடிக்கல. நீதான் என்னமோ ஊர்ல உலகத்துல இல்லாத மாப்பிள்ளைங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்த. இந்தாடா, தாய் மாமே நான் இல்லாம தானே பூ வச்சீங்க, பரிசம் போட்டீங்க, அதனால அது எதுவுமே செல்லாது. என் மச்சானுக்கு ஒரு அறிவும் கிடையாது, ஒரு பொறுப்பும் கிடையாது. வசதியான மாப்பிள்ளைன்னொடனே பல்ல இழிச்சுக்கிட்டு சரின்னு சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆனா நான் அப்படியெல்லாம் கிடையாது. இன்னைக்கு ஒருத்தனை கொல்ற அளவுக்கு போயிருக்கேன்னா என் வீட்டு பொண்ண உன்னை நம்பி எப்படிடா கட்டி கொடுக்கறது? கட்டி கொடுக்க முடியாதுடா. நீ என்ன செய்வியோ செஞ்சுக்கோ. இந்தா போலீஸ்காரர் இங்கே தானே இருக்காரு. யோ போலீஸ்காரரே, வந்து கூட்டு பையா. கொடுத்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததாவே இருக்கட்டும், வாபஸ் வாங்க வேண்டாம், ஒண்ணும் வாங்க வேண்டாம். லாக்கப்ல உள்ள தள்ளி ஒரு 6 மாசம் ஜெயில வச்சிருந்தா அதுக்கப்புறம் தன்னால பொறுப்பு வரும், புத்தி வரும். கூட்டிட்டு போங்க சார். அதுக்கப்புறம் இவன் எப்படி இந்த கல்யாணத்தை நிறுத்துறான்னு நானும் பாக்குறேன். அண்ணாச்சி நீங்க வாங்க, தட்டை எடுத்துட்டு வாங்க, நம்ம மாத்துவோம் இவன் முன்னாடியே.
எப்படி எப்படி இன்னொருக்கு சொல்லு.
என்ன மிரட்டுறியா? உன் மிரட்டலு உருட்டல் எல்லாம் உங்க ஊருக்காரங்க கிட்ட வச்சுக்கோ, என்கிட்ட எல்லாம் அந்த பாச்சா பழிக்காது.
இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். உன்னை நம்பி விட்டுட்டு போன பொண்ணு ஒழுங்கா பாத்துக்க துப்பு இல்லாம குடிச்சிட்டு குப்புறக்க வந்து தூங்கிட்டு இருந்திருக்க. உனக்கெல்லாம் இவ்வளவு வாய் தேவையா? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், உனக்கெல்லாம் இவ்வளவு வாய் தேவையா?
என்னடா என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க? நீ பண்ண தப்ப மறைக்கிறதுக்கு என் மேல ஏதோ குத்தம் சொல்ற? நீ என்னதான் கதை கட்டினாலும் என் அக்கா மகளை உனக்கு கட்டித்தர முடியாது.
அது சொல்றதுக்கு நீ யாருன்னு தான் கேக்குறேன். உனக்கும் அவளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எப்ப பூ வச்சு பரிசம் போட்டாச்சோ அப்பவே அவ ஏன் பொண்டாட்டி. மரியாதையா உன் ஊரை பார்த்து போயிடு. இந்த கல்யாணத்தை நடத்தி கிழிக்கிறதுக்கு நீ ஊர்ல இருந்து வந்ததெல்லாம் போதும், கிளம்பு.
ஏய் வெண்ணிலா, இங்கிட்டு வா. இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவன்கிட்ட நின்னு பேசுறதே வேஸ்ட். வா இங்கிட்டு வா. இன்னைக்கு நானா இவனான்னு பாத்துடுறேன்.
ஏய் வெண்ணிலா மேல இருந்து கையெடு.
மாமா விடுங்க மாமா, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க. நான் முத்துவை தவிர யாரையும் கட்டிக்க மாட்டேன். கையை எடுங்க.
மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே தெரியாத, வா என் கூட.
அவ மேல இருந்து கையை எடுன்னு சொன்னேன்.
குழந்தனாரே கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்க அண்ணனை கூப்பிடுவோம், அவர் வந்து பேசட்டும். பொறுமையா இருங்க குழந்தனாரே.
கையை எடுறா.
குழந்தனாரே கொஞ்சம் அமைதியா இருங்க.
கையை எடுன்னு சொன்னேன் மேன்.
குழந்தனாரே கொஞ்சம் பொறுமையா இருங்க.
யோ போலீஸ்காரரே, எங்கயா இருக்க? வந்து கூட்டிட்டு போயா. நீ வா வெண்ணிலா.
கையை எடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். என் வெண்ணிலாவை எவனும் பார்த்தா அவ பேரை சொன்னாலே எனக்கு பிடிக்காது. நீ கைய எடுறா. டேய்.
ஐயோ என்னங்க?
டேய் தங்கப்பிள்ளை. மைனி, டேய் டேய் தங்கப்பிள்ளை, இங்க பாருடா. மைனி மைனி, டேய் டேய் மானே, குமார் வண்டி எடுறா.
மலரு.
ஆ ப்ரோ ப்ரோ.
என்னங்க? என்னங்க?
என்னம்மா? ஒன்னும் இல்லடா, ஒன்னும் இல்லடா தங்கம். மைனி இங்க பாருங்க மைனி, மைனி மைனி
என்னங்க?
அங்க தொட்டு இங்க தொட்டு கடைசியில.
ப்ரோ.
முத்து.
என்னதான் ஏன் நடக்குது இங்க?
மைனி.
சார் பிடிங்க சார் அவனை. இன்ஸ்பெக்டர் சார் எங்க இருக்கீங்க?
இவன் அப்பவே ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிருந்தா இப்படி எல்லாம் நடந்திருக்குமா? வெண்ணிலா?